போன வாட்டி கொடுத்த அதே வேக்சின் இன்னொரு ஒரு பூஸ்டர் கொடுக்கலாமா சார்? நீங்க நிறைய பேர் நேயர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் உலக சுகாதார மையத்திலிருந்து அதே வேக்சின் இன்னும் ஒரு வாட்டி எடுக்கிறதுனால நமக்கு ப்ரொடெக்ஷனா இல்லையான்னு நமக்கு தெரியாது. வேக்சின் எடுத்தா சில ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் ஆகி அதனால இந்த stroke and heart attack, vascular ரத்த குழாய் சம்பந்தப்பட்ட ஈவெண்ட்ஸ் வருமா இல்லையா, கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கான்னு ஒரு பயம், அச்சம் இருக்கு. இது பேர் type B statistical error. So நம்ம ஆக்சுவலாக பதினாறாயிரம் நம்ம நினைக்கிறது ஒரு ரெண்டு மூணு லட்சமா ஈஸியாக இருக்கும், பத்து மடங்கு ஈஸியாக இருக்கலாம்.
ஓகே.
கடைசி பாயிண்ட், இந்த வைரஸ் மாறுமா? மாறும். இந்த வாயும் கையும் ஞாபகம் வச்சாலே பிரச்சனை இருக்காது. வாயை மூடுறதுக்கு மாஸ்க், முகக்கவசம்.
அது மஸ்டா? அது
இப்பேற்பட்ட சூழல்கள்ல இருக்கிறவங்களுக்கு நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உங்க வீட்டில் யாருக்காவது eighty seventy eighty eighty ninety இருந்தாங்கன்னா, அல்லது உங்க வீட்டில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க இருந்தாங்கன்னா, கேன்சர் பேஷண்ட் இருந்தாங்க, தயவு செய்து முகக்கவசம் போடுங்க. அந்த குரூப்ஸ்ல இல்லாதவங்களுக்கு ஜாலி. ஒரு ஃப்ளூ ஃப்ளூ மாதிரி வரும், ரெண்டு மூணு நாள் வேலைக்கு போகாம ஸ்லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு டிவியை பார்த்துட்டு அப்புறம் நம்ம திருப்பியும் போகலாம். பட் மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர். மிரட்டிக்கிட்டே அப்பாலஜைஸ் பண்றாரு. இது யுத்தமா கெத்தா?
இல்லை, ஒருவேளை நீங்கள் மக்களை வந்து சரியாக நீங்கள் வந்து கவனிக்கணுங்கிற மாதிரியான கூட ஒரு நேவிகேட் பண்ணலாம்ல, அப்படி எடுத்துக்கூடாதா இதை?
ஆமா, பட் வந்து there should be no role for indiscipline. அதாவது திட்டிக்கிட்டே நீ வந்து ஒரு விஷயம் தப்பா சொல்லியிருக்க, நீ வந்து உன்னுடைய உன்னுடைய பதவியை வந்து துஷ்பிரயோகம் பண்ணி ஒருத்தரை வந்து தாக்கி இருக்கிற. ஒரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து சாரி சொல்றது கூட ஒரு திட்டு மாதிரி சொல்றாரு, அப்பாலஜிஸ் கொடுத்துறாரு. கண்டனம் தெரிவிச்ச உடனே அந்த ஸ்டேட்மெண்ட் பின்வாங்குற போல அவர் பேசுறாரு பிரஸ் கிட்ட. நீங்க அது அப்பேற்பட்ட ஒரு அப்பாலஜி ஸ்டேட்மெண்ட் நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. மிரட்டிக்கிட்டே அப்பாலஜைஸ் பண்றாரு.
அப்போ உங்களுக்கு அந்த மன்னிப்பு வந்து கமலஹாசன் டைப் மன்னிப்பு மாதிரி தான் தெரிஞ்சுதா?
ஆமா, அதுக்கு அதுக்கு வந்து நம்ம தக் லைஃபே பார்த்து கஷ்டப்பட்டுலாம். கேஸ் போட்டுக்கலாமே நீங்க கூட டாக்டர் மேல சொல்றாரு.
ம்.
இந்த கழுத்து வெட்டி டாக்டர் பேர்லி எஸ்கேப் பண்ணியிருக்காரு. நிறைய நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின்ஸ் ஆன்லைனா போயிருக்கு. ஜட்ஜு சொன்னாரு, ஜட்ஜு சொன்னாரு, நீயே டாக்டர் மேல கேஸ் போடல போட சொல்றாங்க. Exactly I was not there. It reported in many papers, it reported everywhere.
இல்லை, நான் கேரக்டர் கேட்குறேனே, நீங்கள் ஒரு டாக்டர், அவங்க ஒரு டாக்டர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால பேசுறீங்களா இல்லை வேற எதுவும் காரணம்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். கொரோனாவுடைய தொற்று ரொம்ப அதிகமாகவே பரவிட்டு இருக்கு. இது இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாகவே நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் முசாமில், நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். அருமையாக இருக்கீங்க. பார்க்கும்போதே தெரியுது ஒரு வந்து உங்களை நான் ஒவ்வொரு முறை நான் சொல்லுவேன், உங்களை பார்க்கும்போது ஜோஷாக இருக்குது சார், நல்லா இருக்கு. ஸோ அது நல்லா கண்டினியூடி அது எப்படி உங்கள்கிட்ட தக்க வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ரகசியத்தை நான் தனியாக கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
So nice.
இருந்தாலும் கொரோனாவுடைய தொற்று இப்போ இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட செவன் தௌசண்ட் தாண்டி போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி ஆரம்பத்துல வந்து சின்ன நம்பர் தானே அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டோம்.
ம்
ஆனா நாளுக்கு நாள் இது அதிகரிச்சிட்டதை பார்க்கும்போது ஒரு பயம் நமக்கு ஏற்கனவே நம்ம ஒரு அனுபவம் வேற இருக்கு.
ம்
இந்த பயம் இருக்குல்ல சார், என்ன நடந்துட்டு இருக்கு சார் இப்போ?
நிறைய மக்கள் கொஞ்சம் சில பேர் பீதியில இருக்காங்க, அது தப்பு. சில பேர் ஒண்ணுமே ஆகாதுன்னு நினைக்கிறாங்க, அதுவும் தப்பு. உண்மை வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ட்ரூத் is somewhere இந்த மிடில்னு. உண்மை வந்து இது ரெண்டுக்கும் நடுவில். என்னன்னா நீங்க சொல்றப்போ இப்போ வந்து ஆக்டிவ் கேசஸ் ஏழாயிரம் ப்ளஸ், ஆனால் டிஸ்சார்ஜ் ஆகி போனவங்க பார்த்தீங்கன்னா தொண்ணூ நைன் தௌசண்ட் ஒன்பதாயிரம். ஸோ பதினாறாயிரம் பேருக்கு ஒரு வியாதி உண்டாகியிருக்கு. அந்த டெத்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு பேர் இறந்து போயிருக்காங்க. இது நாடெங்கும். இப்போ எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னா, இந்த corona வந்து முன்னால் வந்த corona இல்லை, அதோடைய கண்ட்ரி கசன், ஆனால் அதே corona இல்லை. எப்படின்னா இந்த கெனடோஸ்கோப் ப்ளே பண்ணுவாங்க தெரியுமா, மாற அது திருப்ப திரும்ப மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
வைரஸும் அதே மாதிரி தான். ஒவ்வொன்றும் நம்ம இப்படி திருப்ப திருப்ப மாறுறா போல வைரஸ் தன்னுடைய கட்டமைப்பை மாற்றிக்கொண்டே வரும். ஒரு ஒரு சமயம் முசாமில் அந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா ஈஸியாக நம்ம உடம்பு அதை அடிச்சிடும்.
ஓகே.
இன்னொரு டைம் என்ன இருக்கும், அந்த கட்டமைப்பு நம்மளை அடிச்சுட்டு போயிடும். அதே போல ஒரு கட்டமைப்புக்கு வந்து வேக்சின் செட் ஆகும். பொதுவாக ஒன்பதுல இருந்து பன்னெண்டு மாதங்கள் காலகட்டத்தில் ஒவ்வொரு வைரஸ் தனது கட்டமைப்பை மாற்றிக்கும். இப்போ அது ஒரு ஏபிசிடி இருக்கு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு ஏடிசிபி ஆகிடும், ஒரு வாட்டி ஏசிபிடி, இது மாதிரி மாற்றி மாற்றிட்டு இருக்கும் எல்லா வைரஸஸ்க்கும்.
எல்லாத்துக்குமே பொருந்துமா இது? ஓ.
பட் இந்த corona குரூப் ஆஃப் வைரஸஸ்க்கும் ரொம்ப ஜாஸ்தி, சக்கு சக்குன்னு மாறிட்டே இருக்கு.
ம்.
ஃப்ளூ வைரஸஸ்க்கு ஜாஸ்தி.
ம்.
இதனால தான் எந்த ஒரு நல்ல வேக்சினும் தடுப்பு ஊசியும் பொதுவாக ஒரு வருஷத்துக்கு மேலே அது ஒர்க் ஆகாது, அடுத்த ஸ்ட்ரெயினுக்கு ட்ரை பண்ணுன்னு சொல்லுவாங்க. இதனால தான் சிறப்பு நிபுணர்கள் பார்த்தீங்கன்னா கூட போன வாட்டி கொடுத்த அதே வேக்சின் இன்னொரு ஒரு பூஸ்டர் கொடுக்கலாமா சார், நீங்கள் நிறைய பேர் நேயர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் உலக சுகாதார மையத்திலிருந்து அதே வேக்சின் இன்னும் ஒரு வாட்டி எடுக்கிறதுனால நமக்கு ப்ரொடெக்ஷனா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு சின்ன சந்தேகம், ஊர்ஜிதப்படுத்தாத ஒரு உண்மை, அதாவது நம்ம வேக்சின் எடுத்தால் சில ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் ஆகி அதனால இந்த stroke and heart attack, vascular இரத்த குழாய் சம்பந்தப்பட்ட ஈவெண்ட்ஸ் வருமா இல்லையா, கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கான்னு ஒரு பயம், அச்சம் இருக்கு.
ம்.
ஸோ அந்த நியூஸ் வர்றது வரைக்கும் ருட்டீன் வேக்சினேஷன் வந்து நோ ரோலுங்கிறது முதல் விஷயம் எல்லார்ட்டையும் சொல்ல போகிறேன்.
ஓகே.
ரெண்டாவது, கோவிட் வந்துருச்சா? ஆமா வந்துருச்சுன்னு எல்லார்ட்டையும் சொல்றேன். மூணாவது, அதே கோவிடா இது இல்லை. இந்த டெத் ரேட் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. இது வந்து ஒரு பினைன் கோவிட், குவைட்டாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு போகும்னு சொல்லுவாங்க. பாதசனிம்பாங்க, அடிச்சுட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் பார்ட் பயங்கரமாக இருக்கும், அப்புறம் ஓகேயா இருக்கும்னு. ஏனென்றால் பாதிப்பு ஜாஸ்தி இல்லை முசாமில். இருமல், சளி, தொண்டை வலி, ஜுரம், முட்டு வலி, உடம்பு வலி, இதெல்லாமே முதல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த கோவிட்ல வந்து ரெண்டு மூணு வாரம் கூட சில பேருக்கு அடிச்சிட்டு இருந்துச்சு. இது வந்து ரெண்டு நாள் மூணு நாளே போயிடுது. இன்னொரு ஒரு பாயிண்ட், இப்போ இந்த ஒன்பதாயிரம் ஏழாயிரம் பதினாறாயிரம் பத்து இந்தியாவில் வந்திருக்குன்னா அது நிஜமான நம்பரா? இல்லை.
நீங்கள் நினச்சி பார்க்கலாம், நர்சிங் ஹோமில் ஒரு ஜுரத்தோட வர்ற அத்தனை பேருக்கும் இந்தியாவில் வந்து எடுத்து கோவிட் இருக்கா இல்லையான்னு பார்க்குறாங்களா? இல்லை. ஸோ இது பேர் டைப் பி ஸ்டாட்டிஸ்டிக்கல் எரர். பார்க்காம சும்மா எனிவே கோவிடாக இருக்கலாம், இன்னும் ரெண்டு ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிடுவோம், அவன் மாத்திரை சாப்பிடுவோம் சரியாயிடும். நம்ம இல்லை ஜிபிஸ் எஸ்பெஷலி முதல் முதல்ல ப்ரைமரி ஹெல்த். ஸோ நம்ம ஆக்சுவலாக பதினாறாயிரம் நம்ம நினைக்கிறது ஒரு ரெண்டு மூணு லட்சமாக ஈஸியாக இருக்கலாம், பத்து மடங்கு ஈஸியாக இருக்கலாம்.
ஓகே.
ஸோ தொற்று நோய் இங்கே வந்துருச்சு. அது வந்து நீங்கள் முக்கியமான கேள்வி இப்போ தான் கேட்டீங்க சார். பேண்டமிக் மாதிரி ஒரு பெருந்தொற்று வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம், மாறுமா அப்படிங்கிற வாய்ப்பு
ஆனால் வந்து எல்லாருக்கும் ஒரு ஜுரம், கொஞ்சம் வேலைக்கு போக முடியாது, ரெண்டு மூணு நாள் அப்படி தான் லைட்டாக போகுது. யார் பயப்படணும்? ஏதோ ஒரு காரணத்துக்கு உங்கள் வீட்டில் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா, வயசானவங்க, வயோதிகர்கள், அல்லது ஒரு பெரிய அறுவை சிகிச்சை பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் ரிகவர் ஆகிட்டு வர்றவங்க, அல்லது வேறு ஏதோ ஒரு டிரான்ஸ்பிளான்ட் மாற்று அறுவை சிகிச்சை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி அதற்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தியை நாம வேணும்னே மாத்திரைகளை கொடுத்து அமைக்கி வச்சுட்டு இருக்கிற ஒரு சில நபர்கள், இந்த ரெண்டு மூணு குழுமங்கள்ல வந்து இந்த பாதிப்பு அதிகமாகும். இதே ஜுரம் அவங்கள அடிச்சுட்டு போகும், இதே ஜுரம் அவங்கள அடிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க வீட்டில் இந்த குரூப்ஸ்ல இந்த குழுமங்கள்ல யாராவது இருந்தாங்கன்னா, old people, people transplant, cancer immunosuppression இதெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் ஐசோலேட் பண்ணிக்கோங்க. நீங்க அவங்கள பார்க்கறதுக்கு முன்னால செய்ய வேண்டிய அதே விஷயங்கள்லாம் முன்னால மாதிரி தான். அதாவது கையை வந்து எப்பவுமே முக்காவாசி இது வாயும் கையுமா வாடுற சில மக்கள் இருப்பாங்க. அது மாதிரி இந்த வாயும் கையும் ஞாபகம் வச்சாலே பிரச்சனை இருக்காது. வாயை மூடுறதுக்கு மாஸ்க்கு, முகக்கவசம்.
அது மஸ்டா? அது
இப்பேற்பட்ட சூழல்களில் இருக்கிறவங்களுக்கு நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உங்கள் வீட்டில் யாருக்காவது eighty seventy eighty eighty ninety இருந்தாங்கன்னா, அல்லது உங்கள் வீட்டில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க இருந்தாங்கன்னா, கேன்சர் பேஷண்ட் இருந்தாங்க, தயவு செய்து முகக்கவசம் போடணும்.
இல்லை, இப்போ இது பழைய நம்ம பழைய பார்த்த அந்த அளவுக்கு பெரிய அளவில் இல்லைனாலும் ஆனால் ஒரு ஐம்பது அறுபது டெத்து சந்திச்சிருக்கோம்ல, அப்போ இதுவும் பிரச்சனை தானே அப்படிங்கிற பாயிண்ட் வர முடியாதா?
ஆமாம் ஆமாம். பட் இந்த டைப், இந்த பர்டிகுலர் டைப், இந்த ரகம் சொல்லுவாங்க, அவ்வளவு ஒரு மரணத்தை உண்டாக்கும் ரகமாக திகழாம இருக்குதுங்கிறது தான் உண்மை.
ஓகே. அப்போ அந்த ஐம்பது உயிர்
ஆ போயிருக்கு. ஆனால் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் பார்க்கணும். ஒரு லட்சம் பேர், அதில் ஐம்பது ஐம்பது உயிர். வேற இதுவே இந்த ஓமைக்ரான் ப்ரீவியஸ் கோவிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர்னா அதில் வந்து ரெண்டாயிரம் பேர் இறந்துருப்பாங்க.
ம் ஆமாம்.
ஸோ இதனால கூட எங்க புல்தடுக்கி கூட இறந்து போகலாம் சமையல். அண்ட் எவ்ரி இயர் வெறும் சிம்பிள் ஃப்ளூவால் ஆறு லட்சம் பேர் இறந்து போகிறாங்க இந்தியாவில்.
ஓகே. ம்
ஆறு லட்சம் பேர் இறந்து போகிறாங்க வெறும் ஒரு ஃப்ளூவால். ஏன்? வயசானவங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வயசானவங்க அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க, என்ன ஒரு ஃப்ராக்சர் ஆகி படுத்துட்டு இருப்பாங்க, அப்படியே கொஞ்சம் ஃப்ளூ ஃப்ளூ வரும், செப்டிக் ஆகி இறந்து போயிடுவாங்க. இது நம்ம கவுண்ட் பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் சொல்கிற போல் கம்ப்ளீட்லி பினைன் இல்லை. அட் அதனால தான் நான் சொல்கிறேன், அப்பேற்பட்ட சூழல்களில் நமக்கு கவசி அது மாதிரி போடணும். But at the same time பயந்துக்கிட்டு வீட்டுக்கு போகாமல் உள்ளே உட்காந்துட்டு லாக்டவுன் பண்ணுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. கடைசி பாயிண்ட் இந்த கோவிடை பற்றி, அதே சானிட்டரி ப்ரிகாஷன்ஸ் தான் யூஸ் பண்ணணும்.
ப்ரிகாஷன்ஸ்.
கை கையை குலுக்கிறது பதிலாக இப்படி பண்ணணும். Avoid crowded places. அந்த குரூப்ஸில் இல்லாதவங்களுக்கு ஜாலி.
ஓகே,
அவர் ஃப்ளூ ஃப்ளூ மாதிரி வரும், ரெண்டு மூணு நாள் வேலைக்கு போகாமல் ஸ்லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு டிவியை பார்த்துட்டு அப்புறம் நம்ம திருப்பியும் போகலாம். பட் மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர். கடைசி பாயிண்ட், இந்த வைரஸ் மாறுமா? மாறும், மாறும், மாறும்.
பயமுறுத்துறீங்க.
ஆனால் மேபி எ சாஃப்டர் வைரஸ். இந்த ஜுரம் கூட கொடுக்காத வைரஸாக போகலாம். இந்த இந்த முட்டு இந்த முட்டு வலி கூட வராத ஆ இந்த முட்டு வலி கூட வராத ஒரு சிம்பிள் வைரஸாக போயிடலாம்.
பாசி ஐயே ஆக்சுவலாக ஒரு பாசிபிலிட்டி தானே, டேஞ்சராக மாறதுக்கான வாய்ப்புகள்
டேஞ்சராக மாறுதான் இருக்குது. அந்த அது யாராவது ஒரு பர்சன்டேஜ் கொடுத்து குறிச்சா குறிப்பாக two three point three percent இப்படி போகும்னு சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு வகையில் ஒரு மருத்துவங்கிற முறையில் வாழ்க்கையே ஒரு பகடாட்டம் தான். எந்த எந்த மாதிரி டைஸ் விழுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இந்த வைரல் ஃபீவர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினாறுல கூட ரெண்டு மூணு ஃபீவர்ஸ் வந்துருச்சு. திடீர்னு அது மாறுச்சு. பதினெட்டு பத்தொன்பதுல ஒரு பயங்கரமான ஃப்ளூ வந்துச்சு, பல கோடி பேர் இறந்து போனாங்க. இதே மாதிரி தான் இந்த கோவிட் நாற்பத்தஞ்சு லட்சம் பேரை கொன்ன கோவிட் அதே வைரஸ் ஒரு சின்ன மாற்றம். இப்போ ஒரு ஃபுல் சுற்றி சுற்றிட்டு வந்தால் கூட நாற்பத்தஞ்சு லட்சம் இல்லை, ஒரு பத்தாயிரமோ அஞ்சாயிரம் பேரோ இறந்து போகலாம். ஸோ இதெல்லாம் இந்த தன்மைகள், வைரஸோட தன்மைகள் மக்களுக்கு தெரியணும். திடீர்னு நாங்கள் வந்து எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க, நிறைய பேர் இறந்து போகிறாங்கன்னு சொன்னால் வைரஸ் மாறிடுச்சுன்னு அர்த்தம் முசாமில். அப்படி வந்துச்சுன்னா அது வந்து போர் முரசு மாதிரி எல்லாரும் ஒரே போர் பாதையில் போய் உஷாரா இருங்க, மற்றபடி பயப்படாமல் இருங்க சொல்றதுக்கு தான் இந்த பதிவு.
இல்லை. இந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டாக இதோட இந்த பார்ட்டை நான் கேட்டுக்கிறேன். பலரும் வந்து வீடியோ போடும்போது ஒரு மாதிரி ஒரு பயமுறுத்துற மாதிரி பார்த்தீங்கன்னா corona வந்துகிட்டு இருக்கு, நீங்கள் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு பயமுறுத்துற மாதிரி சில விஷயம் பண்ணுறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது எப்படின்னா முசாமில், அது வந்து ஒரு பாரடாக்ஸ். நாம வந்து இப்படி பயமா இருங்க, பய பயந்துருங்கன்னு சொன்னா ஐயோ பீதியை கிளப்புறாங்க. கொஞ்சம் விட்டா டாக்டர்ஸ் மட்டும் சொல்லியிருந்தா சேவ் பண்ணிருக்கலாம், டாக்டர்ஸும் இப்படி விட்டாங்கம்மாங்க. ஸோ இந்த ரெண்டு வழிகளும் நாங்கள் வந்து கெட்ட பேர் வாங்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக உஷாரா இருங்கன்னு சொல்லி நம்ம கெட்ட பேர் வாங்குறதே பரவாயில்லன்னு தான் டாக்டர்ஸ் நினைக்கிறோம். பட் நான் கூட சொல்லுவேன், ரொம்ப கேஷுவலாக இருக்காதீங்க, இது மாதிரி வரலாம், உங்களுக்கு வராது, யங்ஸ்டர்ஸ்க்கு கட்டாயமாக வராது. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஒரு பாட்டிக்கோ ஒரு தாத்தாவுக்கோ போய் அங்கே வந்து ஒரு மரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, எல்லாரும் அந்த பொறுப்போட சமுதாய பொறுப்போட இருந்தால் நல்லா இருக்கும்.
கெட்ட பேர் வாங்கணும்னு சொல்லும்போது நான் இந்த மேட்டரை நான் சேர்த்தே நான் கேட்டுறேன். நான் கோவாவில் நடந்த ஒரு சம்பவம், அதுவும் மருத்துவர் சம்மந்தப்பட்ட சம்பவம். ஏற்கனவே நம்ம கிண்டி நம்ம டாக்டரை பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
கரெக்ட்.
கரெக்டாக வந்து அந்த கோவாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் விஸ்வஜித் ராணே அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, கடந்த ஏழாம் தேதி ஒரு நிகழ்ச்சி மருத்துவமனை பார்வையிட போயிருக்கிறாரு. அந்த இடத்துல கோவா மருத்துவக் கல்லூரியில் ஒரு டாக்டரை வந்து நீங்கள் திடீர்னு அவரை பிடிச்சி ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு திட்டி அங் அங்கேயே அவர் டிஸ்மிஸும் பண்ணுறாரு. இது மிகப்பெரிய அளவில் கடும் கண்டனத்தையும் சந்திச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பேசுனது போல கிண்டியில் இருக்கக்கூடிய டாக்டருக்கு நடந்த அந்த சம்பவம், அதில் நம்ம பல விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம்.
ம்
ஒரு டாக்டரை எவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறாங்கன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி அவங்க மேலே இருக்கிற தவறுகளையும் நீங்கள் சுட்டி காமிச்சிங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முக்கியமாக என்ன சொல்லணும்னா முசாமில், இந்த டாக்டர் வந்து ஏன் தாமதத்தோட ஒரு இன்ஜெக்ஷனை கொடுத்தாருங்கிறது தான் இந்த பெரிய சண்டையே வந்துச்சு.
சரி,
அந்த இன்ஜெக்ஷன் என்ன இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா, கேன்சர் கீமோதெரபிக்கு இன்ஜெக்ஷனா?
ம்
இல்லை. பேஷண்ட் இறந்து போயிட்டு இருக்காங்க, இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்தா தான் கிருமிகளை கொல்ல முடியுமா? இல்லை. இந்த இன்ஜெக்ஷன் வந்து ஒரு பி காம்ப்ளெக்ஸ் இன்ஜெக்ஷன். வயசானவங்க போய் பக்கத்தில் போய் ஒரு நியூரோபயான் போட்டுக்கிற மாதிரி B twelve injection. அந்த நியூரோபயன் இன்ஜெக்ஷன் வந்து மினிஸ்டருக்கு தெரிஞ்சவ தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டு தெரிஞ்சவங்களுக்கு நீ ஏன் தாமதம் பண்ற, அந்த ஒரு செருக்கு உள்ள வந்துச்சே தவிர இறந்து போற ஒரு பேஷண்ட் நீ பார்க்காம அங்க என்னமோ கார்ட்ஸ் ஆடிட்டு இருக்கிறியா, இல்லைன்னா இறந்து போற பேஷண்ட்டை பார்க்காம நீ வந்து சினிமா பார்த்துட்டு இருக்கிறியா உன் ஃபோன்லன்னு கேட்டிருந்தா அதுல ஒரு ஒரு நியாயம் இருந்திருக்கும்.
ம்.
இவருடைய எதிர்ப்புலயே நியாயம் இல்லையே முசாமில். பீட்டர்
இல்ல, அவர் அங்கேயும் துரத்துங்கன்ற மாதிரி வார்த்தையெல்லாம் கூட அவர் பயன்படுத்துறாரு அந்த அமைச்சர்.
ஆமா, ரொம்ப ரொம்ப கடுமையா அவர் பேசியிருக்கு சம்பந்தமே. அதே போல நான் சொல்வேன், நீங்க மருத்துவர்களும் கெட்ட பேரை பத்தி ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. அதே போலதான் நம்ம வந்து அந்த கிண்டி சம்பவத்தை பத்தி பேசணும்.
ஆமா.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஜாமீன் வாங்குறான் பண்ண ஆள், அதாவது அந்த பேஷண்டுடைய பையன் ஜாமீன் வாங்கும்போது சம்பந்தப்பட்ட நீதிபதி சொல்றாரு, இது வந்து கேஸ் போட்டுக்கலாமே நீங்க கூட டாக்டர் மேல சொல்றாரு.
ம். ம். ம்.
என்ன கழுத்தை வெட்டி டாக்டர் பேர்லி எஸ்கேப் பண்ணியிருக்காரு, முப்பது நாளுக்கு அப்புறம் ஜாமீன் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு is it really necessary, ஒரு தேவையில்லாத ஒரு காமெண்ட் தானே. அந்த காமெண்டால நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் மேகசின்ஸு ஆன்லைனாக போயிருக்கு. ஜட்ஜு சொன்னார், ஜட்ஜு சொன்னார், நீ ஏன் டாக்டர் மேலே கேஸ் போடல போட சொல்கிறாங்க. I exactly I was not there. It reported in many papers, reported everywhere.
இல்ல, நான் கேரக்டர் கேட்கிறேனே, நீங்க ஒரு டாக்டர், அவங்க ஒரு டாக்டர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால பேசுறீங்களா இல்ல வேற எதுவும் காரணமா?
இல்லை இல்லை, யாருக்கு வந்து நான் வந்து ஒரு இன்ஜினியராக இருந்தால் கூட ஒரு டாக்டர் வந்து வெட்டப்பட்டிருக்கார். சரி, ஒரு இன்ஜினியர் வந்து ஒழுங்காக ஒரு இடத்த பார்க்கல, ஒருத்தன் வந்து சாடி வெட்டியிருக்கான் இன்ஜினியர், தப்பிச்சுக்கிறாரு, ஜாமீனில் வெளில வரும்.
ம். ம்.
அப்போ வந்து ஜட்ஜி பார்த்துட்டு, ஏ அந்த இன்ஜினியர் மேலே நீ கேஸ் போடுன்னு சொன்னால் அவ்வளோ it's not. அப்போ என்ன ஆகும், ஆல்ரெடி மக்களுக்கு வந்து அந்த இரோஷன் ஆயிடுச்சு, ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
அந்த டாக்டர்னா ஒரு கடவுள் மாதிரிங்கிற ஒரு ஃபீலிங் இப்போ யாருக்கும் இல்லை. காட் காடும்பாங்க, இப்போ திருப்பிட்டெல்லாம் டாக் டாக் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஒரு சூழ்நிலையில அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு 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 தலைமை பொசிஷன்ல இருக்கிற ஒரு நீதி அரசரே அப்படி சொல்லும் பொழுது அவரே அப்படி சொல்றாரு, ஆமா அந்த டாக்டர்ஸ் எல்லாம் அயோக்கியன்னு இன்னும் நினைக்க நேரிடும். நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அந்த அனூப் கிருஷ்ணன் ஒரு டாக்டர் இப்படி தான் ஃப்ரீயாக ஒரு கேஸ் பண்ண போய் அந்த குழந்தை இறந்து போய் அவன் வீடுல ஹாஸ்பிட்டலில் கிளினிக்ல மாற்றி மாற்றி அவன் பின்னால் போய் அந்த பிரேதத்தை எடுத்துட்டு போய் வச்சுட்டு எல்லாரும் கலாட்டா பண்ணி அதை தாங்க முடியாம அது வரைக்கும் அவ்வளோ நல்லா பண்ண ஆளு தற்கொலை பண்ணிட்டார்.
ம்.
வேற எந்த நாடுலையும் இந்த அளவுக்கு டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட்ஸால் அல்லது பேஷண்ட்ஸுடைய உறவினர்களால் தாக்கப்பட்டு இறந்ததில்லை. இப்போ நம்பர் வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு மேக்ஸிமம் நம்பர் இறந்தது.
ஓ, டாக்டர்ஸ் இறந்ததா?
இறந்ததுன்னா வெறும் இறந்தது இல்லை.
ஆ,
இப்போ அனூப் கிருஷ்ணன்லாம் தூக்கில் இட்டு தூக்கிட்டு செத்தாரு, அவர் கவுண்ட் பண்ணல. அடி வாங்கி செத்தவங்க, குத்துப்பட்டு செ செத்தவங்க, வெட்டுப்பட்டு செத்தவங்க ஐம்பத்தி நாலு இந்தியாவில தான் மேக்ஸிமம் உலகத்திலேயே.
குரூஷியல் இல்ல.
Very crucial. இப்போ வந்து ஆன் டாப் ஆஃப் that ஒரு மினிஸ்டர் வந்து ஜட்ஜை தாக்குறாரு, மினிஸ்டர் தாக்குறாரு. இதுக்கு ஒரு மெயின் காரணம் நான் சொல்றேன் முசாமில், வெக்கத்தை விட்டுட்டு நான் சொல்றேன், நாணத்தை விட்டுட்டு சொல்றேன், டாக்டர்ஸ் தான் டாக்டர்ஸோட பெரிய எதிரிகள். நிஜமாவே ஒரு டாக்டர் வந்து தாக்கப்பட்டால் அது ஏனோன்னு தெரியல, அந்த டாக்டரும் பாவம் விடிகாலிருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்யறான், அவனு என்னமோ கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட்டு வரான், பரவாயில்லன்னு நினைக்க மாட்டாங்க. என்னதான் வெளியில ப்ரொடெஸ்ட் பண்ணாலும் உள்ள வந்து ஒரு இருட்டு இருள் இருக்கிறது நான் பார்த்திருக்கேன். எல்லாரும் அப்படின்னு சொல்லல, அந்த இருள் இருக்கிறதுனால தான் இது இது போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து பொது வெளியில எடுத்து வைக்கிறேன். அந்த மினிஸ்டர் வந்து உடனே அப்பாலஜிஸ் கொடுத்துறாரு.
ஆமா.
கண்டனம் தெரிவித்த உடனே அந்த ஸ்டேட்மெண்ட்டை பின்வாங்குற போல அவர் பேசுறாரு பிரஸ் கிட்ட. நீங்க அது அப்பேற்பட்ட ஒரு அப்பாலஜி ஸ்டேட்மெண்ட் நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை.
கமலஹாசன் மாதிரி.
ஆமா, கமல்ஹாசன் மாதிரி அவர் சொல்றதும் புரியாது, மற்றவங்க சொல்றது மற்றவங்களுக்கும் புரியாது, அவருக்கே புரியுதா எனக்கு டவுட்டா இருக்கு. எதை சொன்னாலும் கமல்ஹாசன் மாதிரி சொல்லணும்னு சொல்றதுக்காக இதுவா அதெல்லாம் ஆனா சரியான டைம்ல வரணும், இது மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு மிரட்டிக்கிட்டே அவர் வந்து பின்வாங்குறாரு, மிரட்டிக்கிட்டே அப்பாலஜைஸ் பண்றாரு. இது நான் யுத்தமா கெத்தா?
இல்ல, ஒருவேளை நீங்க மக்களை வந்து சரியா நீங்க வந்து கவனிக்கணுங்கிற மாதிரியான கூட ஒரு நேவிகேட் பண்ணலாம்ல, அப்படி எடுத்துக்கூடாதா இதை?
ஆமா, பட் வந்து there should be no role for indiscipline. அதாவது திட்டிக்கிட்டே நீ வந்து ஒரு விஷயம் தப்பா சொல்லியிருக்க, நீ வந்து உன்னுடைய உன்னுடைய பதவியை வந்து துஷ்பிரயோகம் பண்ணி ஒருத்தர் வந்து தாக்கி இருக்கிற, அப்போ வந்து நீ வந்து அதை பின்வாங்குற, அது வந்து நான் வந்து அதுக்கு மன்னி மன்னி மன்னிப்பு கோருறேன். அது மன்னிப்பு கோரு இது மாதிரி யாருமே உலகத்துல எந்த இதிகாசத்துலயும் மன்னி மன்னிப்பு கோருறது நான் பார்த்ததே இல்லை. அப்பேர் அது மன்னிப்பு கோருவா, அது இன்னும் ஒரு கோரத்தோட இறங்கி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
அப்போ உங்களுக்கு அந்த மன்னிப்பு வந்து கமலஹாசன் டைப் மன்னிப்பு மாதிரி தான் தெரிஞ்சுதா?
ஆமா, அதுக்கு அதுக்கு வந்து நம்ம தக் லைஃபே பார்த்து கஷ்டப்பட்டுடலாம். அது நான் அந்த கஷ்டத்துக்கு நான் இன்னும் உள்ளாகல. பட் அவ்வளோ மோசமா இருந்துச்சு. அப்படின்னா அந்த ஆட்டிடியூட், ஒரு ஒரு மனப்பாவம் பாருங்க. மனப்பாவம் வந்து இவ்வளவுதான் டாக்டர், என்ன வேணா பண்ணலாம், நான் வந்து சரி சாரி சொல்றேன்.
இல்லை சார், இப்போ ஒரு சில சம்பவங்களை வச்சு நம்ம இதை ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லலாமா அப்படிதான் பார்க்குறாங்கன்னு?
Good question. ஆனா வாழ்க்கையே நம்ம ஒரு சில சம்பவங்கள் தான் நம்ம பார்க்குறோம் முசாமில். ஒருத்தர் வந்து ஸ்டேஜ்ல ஒருத்தர் பண்றதோ ஒருத்தர் பேசுறதோ அதை வச்சு தானே நம்ம எல்லாரும் எடை போடுறோம். என்னோட ஒன்லி இஷ்யூஸ் மருத்துவர்கள் வந்து இப்போ திருப்பி கோவிட் கொஞ்சம் பெருசா வந்துருச்சுன்னா வேற நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். கோவிட் இப்போ வந்துருச்சு, மருத்துவர்கள் கெட்ட பேர் எல்லாருக்கும் நான் சொல்றேன். ஒரே ஒரு நாடு தான் இந்த உலகத்திலேயே மருத்துவர்களை அவங்களுடைய வாழ்ந்து கொண்டிருக்கிற வீட்டுல இருந்து விரட்டி அடிச்சது. அந்த ஒரே நாடு இந்திய நாடு. நான் வந்து ஒரு தேசபக்தன், இந்தியாவுக்கு வந்து உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன். ஆனா இது உண்மை. டாக்டர்ஸ் வந்து எம்பில எல்லாம் வேலையை முடிச்சு திருப்பி போனா எங்களுக்கும் அந்த தொற்று நோய் வந்துடும் சொல்லி அப்பார்ட்மெண்ட்டே உள்ள வராதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சு அவங்களாம் கார்லேயே உட்காந்துட்டு என்னமோ ரெண்டு சொம்புல தண்ணி ஊற்றிட்டு அங்கே இருந்து போய் வேலை செஞ்சாங்க டாக்டர்ஸ். உடனே அதை மறந்துடுறோம். அப்போ எல்லாரும் அஃப்கோர்ஸ் மோடிஜி வந்து எல்லாரும் இந்த தட்ட சொன்னாரு, அதை தட்டிட்டு விட்டுறோம், அதோட டாக்டர்ஸை விட்டுறோம். வேற எந்த நாடுலயும் அப்படி பண்ணல. வேற எந்த நாடுல ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு டாக்டர்ஸ் கொலை செய்யல. தற்கொலை வந்து பெரிய நம்பர், நீங்க பார்க்கவே முடியாது. கொலை இப்படியே கொலை, டாக்டர் மருத்துவர் கொலைலாம் இந்தியாவில தான் மேக்சிமம். இந்த சூழலை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து சாரி சொல்றது கூட ஒரு திட்டு மாதிரி சொல்றாரு. நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து சாண்டில இருந்த ஒரு டாக்டர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர் கொடுத்த ஒரு இன்னொரு டாக்டர் கொடுத்த மருத்துவர் கொடுத்த கஷ்டத்தால அந்த மருத்துவர் வந்து தற்கொலையே பண்ணிக்கிட்டார். இந்த மாதிரி நீங்க மருத்துவ தற்கொலை விட்டுருங்க, நான் வெறும் மருத்துவ கொலையே இவ்வளவு அதிகமா இருக்கும்போது இது மாதிரி சொல்றது நீதியரசர் அமைச்சர் இவங்கெல்லாம் சமுதாயத்தை வந்து ரொம்ப உயரமான இடத்துல இருக்கிறாங்க. அவங்க சொல்றது வந்து அதனால அவர் மன்னிப்பு கோரினார்ல, அதையும் நான் கண்டிக்கிறேங்கிறது பொது உடைமை வந்து பொது வெளியில எல்லார்ட்டையும் சொல்ல விரும்புறேன்.
இல்லை, இன்னைக்கு நீதியரசர் வீட்லேயும் பதினோரு கோடி ரூபாய் அளவுக்கு கணக்கிலே வராத பணங்கள் எடுக்கப்படுகிறது. அமைச்சர்கள் சொல்லவே வேணாம், அமைச்சர்கள் விஷயம் சொல்லவே வேணாம், எந்தெந்த அமைச்சர் வீட்டில் என்னென்ன நடக்குது.
எரிக்கப்படுகிறது. ஆமா,
ஸோ இப்படி இருக்க சூழலில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமான பொறுப்பு வகிக்கக்கூடியவங்க மருத்துவர்கள்.
கரெக்ட்.
அப்படிப்பட்ட மருத்துவர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட தாக்குதல் நடக்குதுன்னா இது எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டுக்கு எப்படி வரீங்க?
இது எங்க கொண்டு போய் நிறுத்தணும்னா ரெண்டு விஷயம் ஆகுங்க. ஒண்ணு, பல இளைஞர்கள் நம்மளுக்கு இந்த நாடே வேணாம் சார், நம்ம போய் அமெரிக்காவில் செட்டில் ஆயிடலாம், இங்கிலாந்துல செட்டில் ஆயிடலாம், சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிடலாம் கிளம்புறாங்க. டேய் போகாதீங்கடா, இது நம்ம நாடு, அது எப்படியாவது ஒன்று பண்ணலாங்கடான்னா, சார் நீங்களாம் கஷ்டப்பட்டீங்க நாங்களும் கஷ்டப்படலாம், கஷ்டப்படணுமாங்கிற ஒரு ஒரு தொனியில அவங்க பேசுறாங்க. அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. அது ஒன். ரெண்டாவது, இப்போ கேரளாலாம் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் வந்து ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு மேலே பார்க்கவே மாட்டான். அந்த அந்த ஒரு ஊர்ல ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஆறு மணிக்கு மேலே பார்ப்பான். அவன் வந்து குவாய்ட்டாக வீட்டில் இருப்பான், சீட் ஆடிட்டு இருப்பான், புக்கு படிச்சுட்டு இருப்பான், ஷட்டில் ஆடிட்டு இருப்பான். ஆனால் ஆமா டியூட்டி பண்ணோமா வீட்டுக்கு போனோமா இருந்தா அவங்களோட பிரைவேட் டியூட்டி கூட பார்க்க மாட்டாங்க ஆறு மணிக்கு.
ஸோ அது ஒரு டியூட்டியாக தான் பார்க்குறாங்க. ஓகே.
எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் நாலு பேஷண்ட்டை பார்க்க தேவையில்லை, வேற வழி இல்லாம கப்பு சிப்புன்னு ஒவ்வொரு ஏரியால ஒரு ரெண்டு டாக்டர் தான் இருப்பாங்க.
ம்
அது மாதிரி கூட மாறலாம். ஏன்னா இப்போ டாக்டர்ஸ் வந்து இப்போ கிளப்புக்கு போகணும், ஃபேமிலியோட இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஒரு ஷார்டேஜ் கிரியேட் பண்றோம். ஷார்டேஜ் கிரியேட் பண்ணும்போது திருப்பி எல்லாரும் முதல்ல மாதிரி ஒரு ஒரு டிசிப்ளினோட இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது மாதிரி எடுத்து அந்த புரிதல் வர வர எந்த டாக்டருங்க அது மாதிரி ஒரு நீதிபதி எடுத்து அவ்வளோ காசு படுப்பாங்க, ஒரு டாக்டர் கிட்ட அவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்களா? அந்த டாக்டர் கண்டுபிடிச்ச கூட ப்ராக்டிசிங் டாக்டர் இல்லை, ஒரு டாக்டர் கிட்ட அப்படி கண்டுபிடிச்சாங்க. மெடிக்கல் கவுன்சில் இருந்திருந்தான் டெல்லியில. வேற எல்லாரும் என்ன என்னமோ அவங்க பண்றது வந்து இதோட ஒப்பிட்டா ரொம்ப ஸ்மால் சம், லாயர்ஸோட ஒப்பிட்டா ஸ்மால் சம் டாப் லாயர்ஸ். ஆனா என்னமோ டாக்டர் சம்பாதிச்சா மட்டும் அவன் வந்து ஒரு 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 காழ்ப்புணர்ச்சியோட எல்லாரும் அவங்கள பார்த்து இது மாதிரி அட்டாக் பண்றது. ஆனா இவங்களே கேளுங்க, எவ்வளவு டாப் டாப் அரசியல் ஆட்கள், ஜட்ஜு கிட்ட யார்கிட்ட என் பொண்ணு மெடிசன் படிக்குது, எல்லாருக்கும் அவங்க பொண்ணு பையன் வந்து மெடிசன் படிக்கணும், அந்த மரியாதையோட சமுதாயத்துல இருக்கணும். ஆனா இன்னொருத்தன் பண்ணா மட்டும் அது தப்புங்கிறது. நீட்டுக்கு எவ்வளவோ தகராறு நடக்குது, அவ்வளவு தகராறோட கஷ்டப்பட்டு இங்க வந்துட்டு அப்ப நம்ம மருத்துவர்கள் வந்து இந்த காழ்ப்பை வந்து அவங்க வந்து எதிர்கொள்றதுக்கு தேவையே இல்லைங்கிற மக்கள் கிட்ட நான் வந்து ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
சார், பல்வேறு விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, டாக்டருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு டார்க் சைட்னு பற்றி நீங்கள் சொன்னீங்க. அவங்க கொலை செய்யப்படுறது, அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அதை நம்ம தனியாகவே ஒரு நாள் நம்ம இது சப்ஜெக்டாக எடுத்து பேசுவோம். நம்ம
நிச்சயமா டாக்டர் ஃபேஸ் பண்ணக்கூடிய எதிர்ப்பு எதிர்கொள்ளக்கூடிய டாக்டர் சைடு இருக்கு. டாக்டர்ஸ் உள்ள கூட அந்த ஸ்டான்லி டாக்டர் சொன்னேன், அது மாதிரி ஒரு டாக்டர் சைடு
ம் வெளிவராத பல விஷயங்கள் இன்னும் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம் சார். பல்வேறு செய்தி பல்வேறு செய்தி எங்களோட பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி முசாமில், நேயர்களுக்கும் நன்றி.